Round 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 round. Ponnamaravathi Indira Nagar R M Balaji Maria. மாட்டின் பேர் வெற்றி. Super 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 super. நோரிக்கை இருக்குதா, நோரிக்கை இருக்குதா. அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
புறத்துப்பட்டி அழகுசாமி மாடு.
டை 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 ஆஜா ஆஜா டை. ஏ எந்த தண்டி மாடு முரட்டு மொக்கரா.
மயிலாப்பூர் பெரியசாமி அடி பேர்.
அது சிவா இந்த கூத்தாட சின்ன சூரி மாடு வெற்றி பெற்றது.
அழகு அவர்களுக்கு வந்த மாடு சூப்பர்யா, அழகுயா, சூப்பர் புடியாரியா, அற்புதம்யா, என்ன அழகு. ஆடாடா மாடு புடி மாடு மாடு புடி.
மாடு பிடி மாடு அழகு அழகுராசா மாடு
ஆரம் கண்ணன் சார்பாக மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
ஆரம் கண்ணன் மாடு வெற்றி பெற்றது. சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
கைத்த உரியா கைத்த உரியா.
அரசமலை முருகேசன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அண்ணன் கொன்னைப்பட்டி மாடு வருது.
மாடு வெற்றி பெற்றது.
மன்னவேளாம்பட்டி முத்துகருபா சுந்தரி சுல்லரி ராமையா மாடு வெற்றி பெற்றது.
செம்மாப்பட்டி விஜய்க்கு வந்த மாடு.
விஜயா விஜய்
அரளிப்பாறை சிங்கமங்கலப்பட்டி சந்திரன் மாடு.
விஜயா சிஐடி விஜய் சிஐடிக்கு விஜய்க்கு மாடு வந்த மாதிரியா?
அறுபடா மாடு வெற்றி பெற்றது.
ஆடா ஆடாடா அவர் மாதிரியா தூக்கிட்டு போதியா? சிஐடி விஜய்க்கு வந்த மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மேல பொன்னன் விடுதி பாசப்புலி விக்கி தேவன் மாடு. பட்டவன் குட்டி புலி, பட்டவன் குட்டி புலி, குட்டி புலி மாடு வருதியா?
மேல பொன்னமராவதி பாசப்புள்ளி விக்கி தேவன் மாடு.
குட்டி புலி வருது.
பட்டவன் குட்டிப்புலி.
இளையாத்தூர் விஏஓ பார்த்திபன் மாடு வருதுயா?
ஓடுறா ஓடுறா ரத்த காட்டேரி வருது.
இளையாத்தூர் விஏஓ பார்த்திபன் சார் வந்த மாடு. சரி நொறுக்குதா நொறுக்குதா.
டை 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 ஏன் ஆத்தா ஆத்தா அவன் சொன்னது மாதிரி ரத்த காட்டேரி தான்.
விஏஓ பார்த்திபன் மாடு வெற்றி பெற்றது.
யாரா தேடுறது தேடுறது. எக்கேல் பாண்டியராஜன் மாடு. மாட்டின் பேர் வேம்புலி. அழகுடா, சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
காப்புதுப்பட்டி முன்னாள் ஆர்டிஓ மாணிக்க வீட்டுக்கு வந்த மாடு. கண்டி சார் எத்தனையில பேச்சு மாத்துறது
அழகுடா, சூப்பர் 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 சூப்பர். மாடு பிடி மாடு. திண்டுக்கல்
இல்ல சார். காப்புதுப்பட்டி கன்னிச்சாமி வீட்டுக்கு மாடு, கன்னிச்சாமி மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுறது.
காப்புதுப்பட்டி
திண்டுக்கல் மாடு பெரிய பாலப்பட்டி ஆண்டியப்பன் மாடு. மாடு வெட்டி விட்டுறது. மாட்டின் பேர் ஐயா ஐயா மாடு வெட்டி விட்டு தூசி போட்டு விழுந்து விழுந்துச்சா.
புஷ்பா வீட்டுக்கு வந்த மாடு மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. புஷ்பா
அடைக்கல சாமி மாடு. டேய் என் தங்கச்சி ஓட்டத்தை பாத்தியா? என் அத்தி என்ன ஒரு எச்சரிக்கை, என்ன ஒரு சுதாரிப்பு. அப்படித்தான் பாப்பா இருக்கணும். ஆ மயிலாப்பூர் ஊராரி கருப்பர் கோயில் மாடு.
மயிலாப்பூர் ஊராட்சி தலைவர்
மயிலாப்பூர் தலைவர் அடைக்கல சாமி மாடு. வீர தமிழச்சி மாடு வெட்டி விட்டுறது.
அங்க வாங்க. மாடு கொடுப்பா.
ஆத்தாடி ஆத்தா
சந்தோஷ் மாடு.
மாடு வெட்டி விட்டுறது.
மா அஞ்சப்ப ஜெயராமன் மாடு வருது.
டான்சிங் ரோஸ் round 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 round.
ஆ
அங்க ஜெயராமன் மாடு வெற்றி பெற்றது.
ஏ கபடியில மாவட்டம் செல்லியம்மன் சிங்கம்புணரி தாலுகா செல்லியம்பட்டி பானுமதி மாடியா. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தாலுகா செல்லியம்பட்டி பானுமதி மாடி வீர தமிழச்சி என் அன்பு தங்கச்சி மாடு.
காப்புதுப்பட்டி தனபால் சார். அடாடாடா சூப்பரியா. மாடு நிக்குது, காளையர்கள் நிக்க மாட்டேங்க.
சூப்பர் சூப்பர். பொன்னமராவதி திருமலர் சேகர் வீட்டுக்கு வந்த மாடு.
சேகர்
மாங்காளிப்பட்டி மாணிக்க கோணர் மாடியா. எதுப்பா அண்ணா இது எதுன்னு
கிட்ட நெருங்கினா நெருப்பு.
காணா புதுப்பட்டி பழனிசாமி வீட்டுக்கு வந்த மாடு. மதுரை மாவட்டம் தொந்திலிங்கபுரம் சின்னக்காலை கோனார் மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுறது.
தம்பிலா ஏய்,
வையாரடி படுத்தக்குடி மாடு புடி மாடுப்பா. கருப்பு
மாட்டின் பேர் மத யானையா. மதம் பிடிச்சிருச்சா மத யானையா. ஆட்ரா சேக்க ஆட்ரா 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 ஆட்ரா. சூப்பரா சூப்பரா. மாடு பட்டி மாணிக்க மலைச்சாய் மாடு.
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது.
காப்பதுப்பட்டி சிவசாமி சார்பா அந்த மாடு.
அந்த மாடு மேல குறிச்சி
பெருமாள் வீட்டுக்கு வந்த மாடு. மாடு புடி மாடு.
சரியா? ஏய் மாட்டுக்கார தம்பி வாசிக்கிற சரியா? கேஆர்பி அப்பு குமாரபாளையம். ஆ அப்படியே போய் டீ சாப்பிட்டு வர போறேன். இந்த நான் மஞ்சி வேற குமிச்சுக்கிட்டு போறேன். போய்
தொட்டியம்பட்டி பெரியநாச்சி பூசாரி ராம ராமன் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு புடி மாடு போச்சுடா. என்ன ஐயா என்னமோ ஒண்ணு நடந்துச்சு.
மாடு வெற்றி. ஆகா ஆகா ஆகா. சூப்பரியா.
அட சண்டாளிங்களா.
கொண்டாங்க கொண்டாங்கண்ணே.
ஆமா
புதுக்கோட்டை மாவட்டம். ஆடுறா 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 ஆடுமடா.
ஆறுமை டை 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 நொறுக்குடா நொறுக்குடா.
நொறுக்குதுடா, நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விடுறது.
அடுத்த
பட்டி ஸ்ரீ களரி கருப்பர் குரூப்ஸ் ஏ கே அபி கஜா மாடு.
மாடு புடி மாடு.
மாடு மாடு. கம்பாலிப்பட்டி கம்பாலிப்பட்டி கவிராஜ் நினைவாக இந்தியன்
பாண்டியன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மாவட்ட கவுன்சிலர் குளிபுரை பாண்டியன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்தியன் மாடியா. கம்பாலிப்பட்டி கவிராஜ் நினைவாக இந்தியன் இந்தியன் மாடு. ஏய் இன்னும் விஷ பூச்சி. டேய் தம்பி ஏதோ ஒரு விஷ பூச்சி உள்ள நுழைஞ்சிருச்சு. அஞ்சு ஆறு ஐயா ஐயா ஏதோ ஒரு விஷ சந்து வேற ஏதோ வேற நாட்டுல இருந்து ரெண்டு மூணு பூச்சி வந்துருச்சு. டேய் அந்த பூச்சி அடிச்சு கொள்ளுகிறான். விஷ பூச்சி பொரியல இல்ல. ஐயோ ஐயே அப்பா முருகா முருகா இடுப்பு அடிவற்ற போகுடா. இந்த பூச்சி ஊரம் பறந்து போகுது பாரு. ஆறு மணி ஆ போப்பா போப்பா கோபம் மாடு வெட்டி
வர்ற மாடு அரிஞ்சினாப்பட்டி ராமச்சந்திரன் மாடு.
வாடுபட்டி விஓ ஆரோக்கியரஸ் மூலமாக வந்த மாடு. வளநாடிப்பட்டி குட்டாறு குரூப் செங்குறிச்சி பழனிசாமி மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டுறா தம்பி, விட்டுறாங்க விட்டுறாங்க தம்பி தம்பி விட்டுறாங்க. அருமை அருமை அருமை. மாடு புடி மாடு. அருமை அருமை. மாடு புடி மாடு. ஈஸ்வரி ஆடியோஸ் மாடு. மாடு வெட்டி விட்டுறது.
மின்னாடு
அச்சம் தவிர நண்பர்கள் வக்கீல் பாண்டியராஜன் பொங்கல் வாழ்த்துக்கள். Super super super. வெள்ள புல்லட்டு மாடு வெட்டி விட்டது. திருச்சி
அரசமலை முருகேசன் சார் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. ஆலவயல் சரவணன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது. டோக்கன் வாங்க.
இதை கொடுங்க சார்.
மாடு பிடி மாடு.
அழகு செல்வ மாடு வீரா தம்பி. சூப்பர்யா, அழகையா, சூப்பர் மாடு. மாடு
வளையம்
அறிவு மாடியா, சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு.
இல்ல கொஞ்சம் தம்பி தம்பி இங்கே இருங்க, என்ன பாருங்க தம்பி.
சுனாமி போட்டோகிராபர் மாடு. மாடு வெற்றி பெற்றது,
மாடு வெட்டி விடுறது. டோக்கன் தட்டி ஓடு தட்டி ஓடு. ஆர்பி ஆர் எஸ் ராமகாலை மாடு வெட்டி விட்டுறது.
வெற்றி பெற்றது.
மாட்டின் பேர் குதிரை. மாடு வெட்டி விட்டுறது.
புடிச்சு பாரியா, மாடு வெற்றி பெற்றது.
ஆனா கண்ணு கண்ணு குடிக்கு தான் சண்டை போட்டுருக்காங்க. கண்ணு சாமி வீட்டுக்கு வந்த மாடு.
மாட்டின் பேர் சிங்கம். வார்பட்டு வார்பட்டு மாடு, வார்ப்பு வார்பட்டு மாடு வெற்றி பெற்றது. பட்டி பார்த்திபன் மாடு.
சூப்பர் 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 விட்டுறா தம்பி. மாடு பிடி மாடு.
மாடு புடி மாடு.
மாடு முத்தம்பட்டி பி எம் காலை. சூப்பர். ஐயா ஐயோ, அடி அடிவத்திலே மூச்சு பிடி போச்சா.
மேட்ச் மாத்துவோமா?
மாடு வெட்டி பெற்றது. பொன்னமராவதி கம் கோர்ட் நீதிபதி சார்பாக வந்த மாட்டின் பேர் பரட்டை.
கேட்கறது
மயிலாப்பூர் தேவதர்சன் மாடு. மாட்டின் பேர் பரட்டை. மாடு வெட்டி விட்டுறது.
மாடு பரட்ட போயிருச்சு.
மதுரை ஜெயந்திபுரம் எஸ் சரவணன் கணேஷ் மாடு. அழகா அழகா மாடு வெட்டி விட்டுறது. மாடு வெட்டி விட்டுறது. சின்ன சார் வந்த மாடு கட்டாண்டி கட்டாண்டி சிங்காரம் அவர்களது மாடு.
கட்டானொட்டி சிங்கார மாடு வெற்றி பெற்றது.
பெரியநாச்சி ஸ்ரீ சாத்தகற்பர் கோயில் காலா எம்ஜிஆர் குட்டை. மாடு மாடு
காப்புதுப்பட்டி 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 வேலுச்சாமி வீட்டுக்கு வந்த மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுறது.
ஏய் அடுத்து பாத்திருச்சு.
அழகா அழகா சிக்ஸ் சாட்டு செவன் சாட்டு மாடு வெட்டி விட்டு.
மாடு பொடி மாடு.
சிவகங்கை மாவட்டம்.
மாட்டியார் பொன்னன் மாடு வருதியா? மாட்டியாரி பொன்னன் மாடு. மாடு பொடி மாடு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மாடு வெட்டி விட்டுறது.
அரசு
வீரகோனார் நல்ல மாடு. ஏய், நீங்களுக்கு விபூதி செலவே வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபா. அம்மன் குறிச்சி வீரகோணார் நல்ல மாடும் வெற்றி விட்டுறது. குடி வீர தமிழச்சி புவனேஸ்வர் மாடு. அழகுடா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா. ஆ விட்டுறாத விட்டுறாத. அருமை அருமை. பின்னால போய் கீரை மாத்துறாரு. மாடு பிடி மாடு வந்துட்டாரு.
அழகுடா அழகுடா. மாடு வெற்றி பெற்றது.
அஞ்சப்ப ஜெயராமன் மாடு வெற்றி பெற்றது.
மாடு பயந்து வரும்டா அப்படி கத்துனா. வாடா நீ வாடா நீ போடா. மாடு வெற்றி பெற்றது.
வேங்கைப்பட்டி செல்வங்கால வருது. வேங்கைப்பட்டி
கொப்பளம்பட்டி முத்துமாரி அச்சக மாரியா உரிமையாளர் குலுங்குதியா மல்லிகைப்பூ குலுங்குது. ஏய் பொம்ப அழகுடா, பொம்பளை பிள்ளைக்கு மல்லிகைப்பூ கூட்டி அந்த மாதிரியே கூட்டி அந்த கேம்பர் மாடு வெட்டி விடு.
மாடு வெற்றி பெற்றது.
அப்படியே
குன்னத்தூர் மாடு
தேங்காய் வெட்டு ரவி மாடு.
மாடு
வக்கீல் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த மாடு செல்லியம்பட்டி மணி.
ஆர் சீகம்பட்டி முருகன் மாடு.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆர் சீகம்பட்டி முருகேசன் மாடியா எம் எஸ் குரும்.
மாடு
அருமை அருமை. மாடு வெட்டி விட்டுறது.
ஆலவயல் கோழியாண்டி செல்வம் மாடு வருது. கோழியாண்டி செல்வம் மாடு வருது.
ஆலயல் கோழியாண்டி செல்வ மாடு.
ஆட்டாடா மஞ்ச கலங்குதுடா, மஞ்ச குலுங்குது, ரோஜாப்பூ குலுங்குது.
சிவகங்கை மாவட்டம்
மாடு புடி மாடு.
காலாப்பூர் காவல்துறை ஆய்வாளர் பத்துமநாபன் மாடு. ஒரே ஆள் பிடி. சட்டப்படி சட்டப்படி குத்தி விடும்டா. அழகுடா அழகுடா அழகுடா. மாடு பிடி மாடு.
பிடார
மாடு வெட்டி விடுறது.
வர்ற மாடு Kallakkampatti M M Rolex groups Seekampatti Ponna மாடு. சீகம்பட்டி பொன்னர் மாடு. சீகம்பட்டி பொன்னர் மாடு. Kallakkampatti M M Rolex group Seekampatti Ponnar மாடு. ஒருத்தர் புடியா, சூப்பர்யா, அழகியா, அற்புதமையா.
விட்டுறாப்பா. மாடு பிடி மாடு.
மாடு புடி மாடு. மாடு புடி மாடு.
மதியானி அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர். ஆளையாப்பா என்னடா அழகிறேன். மாடு வெட்டி விடுறது.
கேசவாபட்டி பூசாரி சுப்புகோணர் மாடு வருதியா. மாட்டின் பேர் சின்ன கருப்பேன்.
ஆளவல் நரிக்காடு காத்தழகு மாடு. அழகுடா அழகுடா. ஆ ஆ சூப்பர்யா. மாடு வெட்டி விட்டுறது.
காலாப்பூர்.
மாட்டின் பேர் ஐயனாரு. நொறுக்க போகுது. இலுப்பூர் வளையவட்டி நாராஜ் பூசாரி மாடு. டேய் பொம்பளை பிள்ளைய கூட பிடிச்சி ஓடிக்க முடியாதுடா.
இந்த மெடிக்கல் டீம்ல எத்தனை சத்யா பிரதர்ஸ் மாடு வருதியா?
மாடு அம்மன் குறிச்சி சத்யபிரஸ் மாடு.
அம்மன் குறிச்சி சத்யா பிரதர்ஸ் மாடு.
டை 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 நொறுக்குதா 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 நொறுக்குதா.
ஒரு ஒரு
மாடு வெட்டி விட்டுறது. ஆத்தா அரியாணி காடப்பன் கருப்பர் மாடு. மாடு வெட்டி விட்டுறது. மாடு காணா புதுப்பட்டி பாண்டிச்சேரி வீட்டுக்கு வந்த மாடுப்பா.
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டுறது.
காப்பதுப்பட்டி ராஜா விஜய் சாந்தி வீட்டுக்கு வந்த மாடு. பட்டி ஆடா போயிடுச்சியா.
சூப்பர் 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 மாடு வெட்டி விடுறது.
மாடு வெற்றி பெற்றது. பாக்கியம்.
நாடு வெளியில்பட்டி சந்திரன் நினைவாக மாட்டின் பேர் ஆப்பிள். முடிஞ்சா கடிச்சுக்க. ஒரே கூட
ஏ ஆப்பிள் எந்தப்பா கச கசக்கிறியா என்னப்பா ஆப்பிள்?
ஐயப்பா ஆப்பிள் போட்டு உருட்டி விட்டு போயிடுச்சு.
வீர தமிழச்சி மாடு வருதியா? வீர தமிழச்சி
வீர தமிழச்சி பிடாரம்பட்டி ரிஷி ரிஷிகுமார் மாடு. மாடு கருணன் மாடு வெட்டி விடுறது.
மாடு வெற்றி பெற்றது.
அந்த பொம்பளை ஓடியாடா ஓடியாடா.
பிடாரம்பட்டி தங்கச்சி மாடு வெற்றி பெற்றது.
கட்டையாண்டிப்பட்டி கே மணி மேஸ்திரி மாடு. மெரினா குரூப்ஸ் மாடு. பிடிச்சுக்க. அருமை மாடு வெட்டி விட்டுறது.
கட்டுக்குடிப்பட்டி பத்திரகாளி செல்லப்பிள்ளை மாடு சூப்பர் மாடியா, அழகியா, அற்புதமியா.
காப்புதுப்பட்டி பழனிசாமி வீட்டுக்கு வந்து படையப்பா
படையப்பா படையப்பா சாட்டு கொடுத்தாரு அப்பா, சாட்டு கொடுத்தாரு பாத்தீங்களா?
சுந்தரப்பட்டி மாடு
சட்டப்படி குத்தம். அரசு வழக்கறிஞர் மாடு பி குமார் மாடு வெற்றி பெற்றது.
கிடையாது. பொன்னமராவதி இந்திரா
ஒன்றிய செயலாளர் பூமிநாதன் மாடு.
வையாறு வட்டினே வையாறு வட்டி சிங்கமணி திமுக ஒன்றிய செயலாளர் மாடு. பூமி நாய் மாடு வையாறு வட்டி மாடு. மாடு வெட்டி விட்டுறது. போட்டு போட்டு சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டுறது. அமுக்காம இருங்க. பகவாண்டிப்பட்டி தென்கரை கோயில் கடை ஆறுமடா மாடு வெட்டி விட்டுறது. ஐயா தம்பி பேச்சு முடிஞ்சு.
தொட்டுப்பார் நெருங்கிப்பார். வார்பட்டு ராசு மாடு. ஆகா ஆகா மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடு வெட்டி விட்டுறது.
வார்பட்டு ராசு மாடு வெற்றி பெற்றது.
வேடிக்கை தான் பாக்குறீங்க. அந்த டோக்கன் வாங்க மாட்டீங்களா?
ஏய் ஆரஞ்சு, ஏய் ஆரஞ்சு.
வெள்ளை புல்லட்டு வெள்ளை புல்லட்டு. ஏ தம்பி எழுதி கொடுத்தவங்க இங்க வா. எழுதி கொடுத்த வந்து வாசி இங்க வாரு. ஏனே ஆ
பனையப்பட்டி ராமலட்சுமி மாடு. மாட்டு பேர் மதியா. சிவா மாடு வருது. மாடு வெற்றி பெற்றது.
எஸ் புதூர் ஒன்றியம் உரத்துப்பட்டி மாடு. மாடு வெட்டி விடுறது. பி முருகேசன் வீட்டுக்கு வந்த மாடு புரகரப்பட்டி அருண்குமார் மாடியா. ஒரு ஆளு ஒரு ஆள் விட்டுறா தம்பி விட்டுறா தம்பி. ஆறு மாடா மாடு வெட்டி விட்டுறது. கருடன் லாங்கடன் பட்டியா அப்படியா ஊருக்கு? சூப்பரா சூப்பரா விட்டுறா தம்பி. ஆறுமை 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 சூப்பர். ஒரு ஒரு சுத்தி சுத்திட்டீங்க. அப்படியே போய் டீ சாப்பிட்டு வாடா. விட்டுறாத தம்பி விட்டுறா தம்பி. அருமை அருமை அருமை.
அடுத்து வர்ற மாடு திருப்பூர் போலீஸ் பாண்டிச்சேரி மாடு.
வா மாடு பிடி மாடு.
மாட்டின் பேரு அப்புச்சி. மாட்டின் பேர் அப்புச்சி.
அப்புச்சியா
அப்புச்சின்னு சொல்லுவாங்கல்ல மாட்டு. இந்த மாடு
அடிச்சா நூறு கொடுப்பாங்க. நூறு ரூபாய்க்கு நூறு. விட்டுறா தம்பி. ஆறுமைப்படி ஆறுமைப்படி விட்டுறாத. ஆறுமைப்படி மாடு பிடி மாடு.
அஞ்சப்பூர் ஹோட்டல் சார்பாக வந்த மாடு குணசேகரன் மாடு. மாட்டின் பேர் ரோலக்ஸ். ரோலக்ஸ்.
மாட்டின் பேர் கடைசி அஞ்சு மாடு. Super super. Tie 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 வீரர்களே எச்சரிக்கை. ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா. டேய் டிக்கே மேல ஏத்துக்கடா சண்டால போயிடலாம். கையில விடுறா.
டிக்கே மேல ஏத்துறா, அப்புறம் ஓ பாசிட்டிவ் அடிஞ்சிரு. அரியாண்டிப்பட்டி திருவெறும்பூர் பழனியப்ப மாடு பிடிச்சுக்க. ஒரே ஆளு. Super super super. மாடு வெட்டி விட்டுருது. ரெண்டும் கேட்டா பெண்டாலும் தானே அவன் எங்கே.
மணப்பாறை
குட்லூர் ரமேஷ் மாடு. மாட்டின் பேர் மாறன். ஆலவயல் சமையல் மேஸ்திரி மாடியா. டை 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 நொறுக்குதா நொறுக்குதா நொறுக்குதா. சூப்பர். மாடு வெட்டி விட்டுருது. தான் அந்த வீர தமிழச்சி கொடுத்தது. இந்த கவனிங்க. வீர தொட்டப்பா. அடா டா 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 டா. டேய் ஒரு ஆள் புடிடா, ஒரு ஆள் புடிடா, ரெண்டு பேரும் பிடிக்காத. டேய் ஒரு ஆள் புடிடா. பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்ல, சாரி. வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
மதுரை மாவட்டம் கல்லாமேடு சி எம் உதயவேலு
மாணிக்கமாடு பிடாரம்பட்டி நம்பி நாச்சி அம்மன் வடமாடு புகழ் சூரி மாணிக்கமாடு. Super super. மாடு வெட்டி விட்டுறது. அட்ரஸ் கொடுத்துருப்போம். பொன்னிச்சாமி வெள்ள அழகுடா அழகுடா. மாடு வெட்டி விட்டுறது.
கணேசா.
உள்ளே நொறுக்குதியா, உள்ளே நொறுக்குதியா. Super super super.
Super. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுறது.
ஆரணிப்பட்டி சிங்காரம் காலை வெற்றி பெற்றது.
கதிர் போலீஸ் சொக்கம்பட்டி.
ஆரணிப்பட்டி கட்டுக்குடிப்பட்டி பத்திரகாளி அம்மன் கோயில் பத்திரகாளியா போயிடுச்சியா. மாடு திருப்பதி மிராஸ் மாடு சூப்பர்யா. மாடு சூப்பர்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு படி வீரர் சூப்பர்யா.
வீரர் விட்றா தம்பி, விட்றா தம்பி, விட்றாத.
அழகுயா அழகு.
மாடு புடி மாடு.
மாடு புடி மாடு.
முத்துக்கால
ஏனாதி முத்துக்கால வருது.
முத்துக்கால மாடு. ஆறுமடா ஆறுமடா. மாடு வெட்டி விட்டுறது.
வேகப்பட்டி கொடி வருதியா. தொட்டுப்பார். ஆடுறா ஆடுறா ஆடுறா. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர்ரா சூப்பர்ரா.
கட்டையாடி வெட்டி
பெருமாள் குரூப்ஸ் வரதராஜன் போதுமணி வீட்டுக்கு வந்த மாடு. ஆர் பாலக்குறிச்சி சரவணன் வேல் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
அன்பு சிஸ்டம் வீட்டுக்கு வந்த மாடு. புதுகை பயமரியா தம்பிகள் சுரேந்திர மாடு. Super super. மாடு புடி மாடு.
குளத்தூர் வி முத்துக்கால மாடு வருது. கல்லம்பட்டி ஊராட்சி தலைவர் மாடு வெற்றி பெற்றது.
பொன்னமராவதி தெற்கு ஒன்றியம் சி சரவணன் அவர்களுக்கு வந்த மாடு.
வந்துருச்சு.
Super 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 super.
காவலர்கள் வந்து சாப்பிடுங்க.
மாடு வெட்டி விடுறது.
ஓபிக்கு வந்துருங்க. காவல்துறை மாடு திரும்புது, மாடு திரும்புது.
சூடான பிரியாணி.
மாடு கேட்டட கேட்டட.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆ ஆச்சா ஆச்சா. சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. இங்க வாங்க. மாட்டின் பேர் மாயன்.
மாயன் வெற்றி பெற்றார்.
மாடு வெட்டி விட்டுறது.
சூப்பர்யா, சூப்பர் சூப்பர்யா. வெள்ளையா கொக்கா.
விட்டுறாத தம்பி, யாருமே.
மாடு வெற்றி பெற்றது. யாரிசை மாடு வருதியா?
அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நன்றி.
ரெண்டு பேருக்கு பொங்கல் சோரியா, ரெண்டு பேருக்கும் பொங்கல்.
பொங்கல் வாழ்த்து. பொங்கல் ஓட்ட ஓசிலே ஓட்ட பொன்னர் சங்கர் கோயில் மாடு. ஆயா பறக்க விட்டுச்சா, ஒருத்தனை பறக்க விட்டுச்சா. அருமை அருமை. மாடு புடி மாடு.
கால புதுவாடி ஊர் கோயில் கால சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஆரணிப்பட்டி கவுன்சிலர் ராயப்பன். சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி.
மாடு வெற்றி பெற்றது.
அருண் மாடு. Super super super. என்னடா மாடு ஆத்தடா. புதுக்கோட்டை கேரளூர் ஏசி அருண் மாடு சூப்பர்யா.
மயிலாப்பூர் ரோலக்ஸ் அடடடடடா ஜெயராமன் மாடு வெற்றி பெற்றது.
எஸ்
வெடிகுண்டா, இந்த மாட்டின் பேர் வெடிகுண்டாப்பா.
வெடிகுண்டு டம் மாடு வெட்டி விட்டுரு.
மெண்டல் மெண்டல் வருது, மெண்டல் பாத்துக்க.
அல்லித்துறை மன்னியம்மன் பிரதர்ஸ் மெண்டல் மழை வருது ஓடி போ.
மெண்டல் மெண்டல் தப்பிச்சிருச்சியா, வெற்றி பெற்றது.
சூப்பர் சூப்பர். ஆத்தி அவன் டவுசர் கொடி மாதிரி பிடிச்சிட்டு போகுது. மாடு வெட்டி வீட்டுக்கு வந்த மாடு கணபதிப்பட்டி சின்ன வீரன் மாடு. மாடு புடி மாடு. கொட்டப்பெருமாள் குரும்ஸ் லோகேஸ்வரன் வீட்டுக்கு வந்த மாடு. மாடு வெட்டி விட்டுருப்போம். கொஞ்சம் லேட்டு. ஏ எந்த பண்றா? Alavayal Karikalan groups mister great Karikalan மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டு ஓட்டத்தை பத்தியா பூரா டவுசர் என்ன ஒரு ஓட்டம்.
மாடு வெற்றி பெற்றது. அச்சம்பட்டி ஆலமட்டம் கோயில் மாடு.
அது ஒரு சின்ன பையன் ஒன்றரை கிலோ ஓடுறான் பாரு.
புதுப்பட்டி விக்னேஸ்வரன்
அகரா
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுறது.
ரோஜா குழுங்குதுடா, சூப்பர் தான்.
மாடு வெட்டி விட்டுறது.
மாடு வெற்றி பெற்றது.
பொன்னமராவதி காவல் ஆய்வாளர் குமரன் குருப்ஸ் குமார் மாடு. மாட்டின் பேர் வேல். மாடு வெட்டி விட்டுறது. மருது மாடு வருதியா. Super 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 super. மாடு பிடி மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சின்ன மருது வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுறது. எக்ஸ் ஒன்றியம் ராமச்சந்திரன் வந்த மாடுப்பா. மாடு வெட்டி விட்டுறது.
திமுக எக்ஸ் ஒன்றிய செயலாளர் ராம
வேம்புலி சூப்பரா. ஆறுமுடா ஆறுமுடா. சூப்பர்.
அற்புதம்யா, அற்புதம்.
மாடு பிடி மாடுவா.
மாடு புடி மாடு.
மின்னல் அடிக்கிறதுக்கு மாட்டின் பேர் மின்னல். மதுரை மாவட்டம் பாரபத்தி இரும்பசாமி மாடு. மாடு வெட்டி விட்டுறது. மின்னல் தானா தம்பி பின்னால தள்ளி போயிடுறா.
சிங்கம்மனாரி
என்னடா அவன் பள்ளிக்கூடத்து போய் இங்கே தெரியா. சூப்பர் சூப்பர். விட்டுறா தம்பி, விட்டுறாத, அப்படியே நாட்டிக்கிட்டே போயிரு. மாடு பிடி மாடு.
காப்பது
ஆறுமடா. வெள்ளை புல்லட்டு, வெள்ளை புல்லட்டு. சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
மரவாமதுரை முத்து நினைவு மாடு. மாட்டு
வேலங்கருப்பு கோயில் மாடுப்பா. Super super super. மாடு பிடி மாடு. சொல்லட்டி சொல்லட்டி அடிக்க போதியா சூறாவளி மாடு. சொல்லட்டி சொல்லட்டி அடிக்க போகுது. சடையம்பட்டி பைனான்ஸ் பாலா கார்த்தி மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுறது. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
மாடியா மாடு வெட்டி விட்டுறது. சூப்பர் சூப்பர் சேகரணி மாடியா மாடு வெட்டி விட்டுறது. நல்லியம்மன் jallikattu நலசங்க ராசா மாடு மாடு வெட்டி விட்டுறது.
மாடு வெற்றி பெற்றது. அஞ்சுலிப்பட்டி ராம கர்த்தான் மாடு வெற்றி பெற்றது. பேர் மைனா மைனா மைனாவா பறந்துருச்சியா.
பூங்குன்ற நாடு ஸ்ரீ பூங்குன்ற நாயகி அம்மன் கோயில் பாண்டிச்சேரி மரியா மாடு வெட்டி விட்டுறது.
மாடு வெற்றி பெற்றது. குளத்தூர் வி வெங்கடேஷ் மாடு வெற்றி பெற்றது. மாடு திரும்புது பாத்து. மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டுறது.
மாடு வெற்றி பெற்றது.
கட்டுக்குடிப்பட்டி மாடு மாடு வெட்டி விட்டுறது.
ஓமுருகா ஜுவல்லரி மாடு வெற்றி பெற்றது. கேடி மாடு வருது. இது ரொம்ப கேடியா, ஆளா கேடி மாதிரியே போயிருச்சியா. இது கேடி மாதிரியே போயிருச்சு.
ஓசாப்பு குலுங்க போகுது. அருமனா அருமனா டை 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 சூப்பர் மாடு வெட்டி விட்டு. சின்னவர் வேதா சின்னவர் வேதா சின்னவர் வேதா பிடிச்சுக்க. ஒரே ஆள் பிடி. ரொம்ப பிடிக்காங்க. அதிகாரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க அவரு. ஏ கழுத்தை பிடிக்காத, கழுத்தை பிடி. மாடு வெட்டி விட்டுறது விட்டுரு.
அண்ணே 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 அண்ணே
டாக்டர் விஜயபாஸ்கரன் மாடு மாடு வெட்டி விடுறது.
விஜயபாஸ்கர் ஆட்டோ சாட்டு கொடுத்துச்சியா. முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் மாடு வெற்றி பெற்றது. முன்
சூப்பர் மாடு. ஆய் அண்ணே என்னண்ணே சூப்பர் சூப்பர் அருமை அருமை மாடு வெட்டி விட்டுறது.
சூப்பர்யா சூப்பர்யா மாடு சூப்பரு. மாடு வீரர் சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே என்னண்ணே இதை தள்ளி போடுங்கன்னு சொன்னா கேட்க மாட்டீங்க.